நினைக்கிற மாதிரி இல்லை, பயங்கர கேவலம் பிச்சை எடுக்கிறது எங்களுக்கு தெரியாது. ஐஎம்எஃப் கடன், அந்த கடன், இந்த கடன்.
இது எந்த இடம்?
அவருக்கு போடையில தான் வேண்டாலும் அவர் தான் இங்கே வந்திருக்கிறார். இப்போ பார்க்கறதுக்கு ஒரு எவருமே இங்கே வந்து பார்க்கல.
பாருங்க, வைத்தியர் அர்ச்சுனா அவர்களின் பி ஏ கௌசல்யா அவர்களும்
பாப்போம், யோசிக்காது. ஏன்னா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் டைம் தான். அடுத்த முறை
ஒன்றும் செய்யலாமலே இருக்கு. என்னென்றால்
இவ்வளோ பேருக்கு நாங்கள் இதை புரிஞ்சு கொடுப்போம்,
பிரிச்சு கொடுக்கணுமே சாப்பாடு.
அவைய செய்வோம் சொல்லுவேன், அவர் அதை ஒன்றும் நடைமுறைப்படுத்துறதில்லை அதை பற்றி.
நாங்கள் நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டு யாருமே வந்து இங்கே செய்யலை. இப்போ நாங்கள் இங்கே இருந்து மூன்று கிலோமீட்டர் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அங்கால கொண்டு போக வேண்டியதாக இருக்குது.
இந்த மக்கள்ன்ற எல்லா பிரச்சனையுமே அவர் கேட்டுக்கொண்டு வர. பாருங்க, நாங்கள் வந்து நிற்கிற இடம் பெரிய பொக்கனை பாதரவத்தை புத்தூரன்ற இடத்துக்கு தான். பாருங்கள், இங்கே நிறைய தண்ணிகளால் பாதிக்கப்பட்டு இருக்கிற மக்களை சந்திக்கிறது தான் எங்களை வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வந்திருந்தவர். இப்போ அது சம்பந்தமான காணொளி தான் இது. பாருங்க.
செய்வோம். அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கிட்ட பேரும் எல்லா இடம் சேர்த்த படிகள் மட்டுமே. போட்டோன்னு அந்த அடிக்கணும். அதை இடம் மட்டும் பார்த்து தான் பார்ப்போம். அங்கால என்ன இடம்? அங்கால இது அப்படி கல்லு மாதிரி
சும்மா இப்போ இந்த விலை போட்டு காட்டியிருக்காங்க.
பாதையா போறதுக்கு பாதை?
இல்ல இல்ல, அது சும்மா வெள்ளை கட்டிக்கிறாங்க.
ஆ, வெலை.
இந்த மீன் எல்லாம் தானே. அங்க தோட்டத்துக்கு போறோம்னா எல்லாம் அங்க இந்த பாதை எங்களுக்கு தெரியும். உங்க தோட்டத்துக்கு போனா ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட நடந்தா போகணும்.
அங்கால தோட்டம் இருக்கு உங்களுக்கு. அப்படியே?
ஓ, இந்த இவ்வளோ தண்ணி தோட்டத்துக்கு போறோம்னா இவ்வளோ தண்ணி.
எல்லாம் அழிஞ்சிருக்கும் பயிர்.
பயிர் நானே ஒரு நாலாயிரம் கண்டு பூசணி வச்சனானே இல்லை செடி.
அப்படியே சரி, பார்ப்போம், யோசிக்காது. ஏன்னா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் டைம் தான். அடுத்த முறை நிதியில் ஒதுக்கிக்கல இதில் ஃபேக்ட்ரியில் போடுவோம். எல்லா இடமா பார்த்து எல்லாரும் இல்லை வாரத்தை எல்லாரும் வந்து வேலை செய்யக்கூடிய மாதிரி எதுவும் இப்படி தோட்டம் செய்து மாடு வளர்த்து ஆடு வளர்த்து இப்போ உழைக்கிறது. அப்படி என்ன உழைச்சி ஒன்றும் தேரா
அது அப்படியே வராது சாகும்.
ஓ, அதான் இங்கேருந்து வெளிநாட்டில் அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கணும். ஏதாவது ஐடியாஸ் இருக்கு, யோசிக்க. சரி,
மக்கள் எல்லாருமே நிற்கிறாங்க.
பெரிய பொக்கணை ஆதரவத்தை பெரிய பொக்கணை
பாத்திரத்தை பெரிய வைக்கணும். என்ன மாதிரி வெள்ளங்கள் வந்தது பிறகு எப்படி இருக்கு இந்த ஏரியா?
இந்த ஏரியா இப்போ போன வரைக்கும் கொஞ்சம் வெள்ளம் குறைவு, இந்த வரைக்கும் கொஞ்சம் வெள்ளம் கூட.
ஆ கூட.
அதால் கொஞ்சம் மக்கள் கடுமையாக.
ம் ஒரு பாதை தான் கிடக்கும் அங்கால போகிறதுக்கு.
எங்களுக்கு ஒரு வழி பாதை.
ம்
இந்த மழை நேரம், மற்ற மழை இல்லாத காலத்தில் ஊடகங்கள் தண்ணிகள் ஒன்றும் இல்லாத போகலாம்.
ம் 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 அப்போ என்னென்னு போய் வாரீங்கள் இந்த வெள்ளங்களுக்கால?
இதுதான் வெள்ளத்துக்கால போகிறது கஷ்டம் தான், போகிறதான் இதுகளுக்கு சாப்பாடுகள் இப்போ இந்த நிறுவனங்களால் கொஞ்சம் கொடுக்குற வரைக்கும் பரவாயில்லை.
ம் இப்போ சாப்பாடுகள் வந்து உங்களுக்கு வாரதோ? ம் வருது தானே?
ம்
ம் சரியா, நன்றி.
ஓ இந்த மழை வெள்ளத்துக்கு எங்களுக்கு இந்த என்னென்னு சொன்னால் இந்த பாதையை ஓரளவுக்கு அவடங்களை உயர்த்தி ஓரளவுக்கு செய்து இந்த அதில் ஒரு வண்டு கிடக்கு வெள்ளைக்கு அங்கால போகிறதுக்கு அதுகள் விவசாய வண்டாக்கி அதை மறைச்சி போடணும்.
ம் ஆ ம்
நம்ம அதில் தண்ணி இங்கே கூடுதலாக தேங்க வேண்டி இருக்குது.
ம் ம் ம்
அதை ஒரு வழி செய்து அதை யாரும் முன்னின்று யாரும் செய்கிறதான்னு சொன்னால் ஓ ம்
அவனுடைய டாக்டர் வந்திருக்கிறார் தானே, அவர் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு போகிறார்.
அவரால் இயன்ற அளவு ஒரு எம்பியாலயம் வந்து எல்லாம் செய்யலா தானே ஐயா, ஓரளவு செய்வாருன்னு நினைக்கிறேன்.
ஆ இப்போ என்னென்னு சொன்னால் எங்களுடைய கிராமத்துக்கு அது
இவ்வளோ நாளும் நீங்கள் ஒராக்களுக்கு இந்த ஏரியாலேருந்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருப்பீங்களா அல்லது வந்து உள்ளூராட்சி அல்லது மாகாண சபைகளுக்கு?
ஓ நாங்கள் அவருக்கு போடையில தான் வேண்டாலும் அவர் தான் இங்கே வந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ
இப்போ பார்க்குறதுக்கு வேறு எவருமே இங்கே வந்து பார்க்கல.
ம்
வேறு சும்மா கதைச்சு அப்படி இப்படி கேட்டதுல உதவி செய்தவர் தான் நேராக வந்து இப்போ பார்த்ததுன்னு சொன்னால் அவர் தான் ஒரு ஆள் வந்திருக்கிறார்.
ம்
இந்த இதுக்கு சந்தோஷம் என்னென்னு சொன்னால் அவர் வந்து நேரடியாக இதை பார்த்தது எங்களை இந்த மக்களுக்கு ஒரு சந்தோஷம்.
சந்தோஷமே வந்தது. ம்
என்னென்னு சொன்னால் எவருமே வந்து பார்க்கல.
ம் ம்
நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு தான் நாங்கள் எல்லாரும் அந்த காலம் கூட நாங்கள் எங்களை அப்பா அம்மா காலத்து அந்த காலத்தில் இருந்தே போட்டு கொண்டு வரோம்.
ம் ம் ம்
இப்போ இனிமேல் காலத்தில் ஒரு இப்படியான ஒரு மாற்றங்களை செய்தால் நாங்கள் அதுக்காக தக்க இதுகளை நாங்களும் மாறணுமென்றதை உங்களுக்கு சொல்கிறோம்.
ம் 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 எவ்வளவு குடும்பம் இருக்குது இந்த உங்களோட இந்த இந்த ஏரியாக்கள்?
இங்கே ஐம்பத்தா இதுக்கு ஐம்பத்தாறு குடும்பம் இருக்குது.
ஐம்பத்தாறு குடும்பம்.
ம்
எத்தனை பேர்? அண்ணளவா ஒரு அஞ்சு பேர் இருப்பீங்க நம்ம குடும்பத்தில்.
ஒரு ஒரு குடும்பத்திலையோ அப்படி இருக்கு,
அப்படின்டா ஐயஞ்சு இருநூற்றி ஐம்பது பேர்கிட்ட இருக்கேன் என்ன?
கூட இருக்கு.
ஆ அப்படி இருக்குது.
ம்
ஸ்கூல் எல்லாமே இருக்குது தானே இதுக்கு? ஆ வெளியில.
இதுக்கு ஸ்கூல் இல்லை. நாங்கள் வாதரவத்தை விக்னேஸ்வரா வித்தியாலயம் தான் அங்கே போகிறோம்.
ம் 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 ம்
இங்கே ஒரு முன்பள்ளி ஒன்று இருக்குது. அதுக்கு ஆசிரியர் இல்லாத பிரச்சனை இல்லை. அது அப்படியே முன்பள்ளி இப்போ இல்லை.
ம்
எவ்வளோ கிலோமீட்டர் ஐயா இருக்குது உங்களுக்கு ஸ்கூல் போகிறதுக்கு பிள்ளைகள்?
ஸ்கூல் போகிறதுக்கு இதில் இருந்து மூன்று மூன்றரை கிலோமீட்டர் சின்ன பிள்ளைகள் நடந்து தான் போகணும் ஸ்கூல்.
போகணும். சரியான மழை காலங்களில் சரியான வெள்ளம் தான் இந்த
மழை காலங்களில் கஷ்டம்தான் சின்ன பிள்ளைகள் போகிறது வர்றது. எல்லாரும் பெரியாக்கள் யாரும் சில வலையேற்றி கொண்டு போய் சின்ன கொண்டு போகிற சின்ன பிள்ளைகளை.
சிறுதாரி இடம் கிடக்கா இங்கே?
பல பாடசாலை ஒன்று இருக்குது, அது இயங்குற இல்லை. என்னென்னு சொன்னால் சரியான டீச்சர்ஸுக்கான சம்பளங்கள் அந்த பிரச்சனையால் இயங்குற இல்லை.
ம்
நாங்கள் நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டு யாருமே வந்து இங்கே செய்யலை. இப்போ நாங்கள் இங்கே இருந்து மூன்று கிலோமீட்டர் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அங்கால கொண்டு போக வேண்டியதாக இருக்குது.
ம்
நிறைய தூரம் இங்கே கஷ்டப்பட்ட பிள்ளைகள் இங்கே இருந்து ஸ்கூலுக்கு இந்த மழை இதுக்குள்ளால எல்லாம் நடந்து போகிறது.
ம்
எந்த ஹெல்ப்பும் இல்லை. யாரும் வந்து இப்படி வந்து சொல்கிறது செய்கிறோம் செய்கிறோம் சொல்லி யாரும் செய்கிறதில்ல.
ம்
உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் யாராச்சும் செய்யுங்க.
ம்
பிரிவுதான் வாதிரவத்தில பிரிவுதான்.
வேற இது ஒரு பிரிவு என்ன?
ஓ,
ஓ, இதுக்கு வந்து எத்தனை குடும்பம்னு சொன்ன?
ஐம்பத்தொன்பது குடும்பம்.
ஐம்பத்தொம்பது அறுபது குடும்பத்துக்கிட்டே இருக்குது.
ஓ,
ம் இப்போ இந்த எல்லாரும் வந்து அந்த ஒரே பாதையை தான் பாவிக்கிறேன் நீங்கள் அப்படியே?
ஒரே பாதை தான் அது. பார்த்தீங்களா சரியான தண்ணி இந்த பாதை.
ம் ஓ, இப்போ இது வந்து இன்றைக்கு நேற்றில் தானே அந்த பாதையில் வெள்ளம் பாறது காலங்காலமாக வருது தானே.
ஓ, ம்.
அப்போ நீங்கள் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ அல்லது பிரதேச சபை உறுப்பினரையோ நீங்கள் தெரிவு செய்றீங்களா அந்த ஏரியாவிலேருந்து?
ஓ,
அவை வந்து உங்களை எலெக்ஷன் டைமில் வந்து கேட்க கேட்க நீங்கள் எப்படியான பிரச்சனைகளை சொல்கிற இல்லையா?
சொல்றோம் நாங்க.
அப்போ என்ன சொல்கிற அவ?
செய்ததெல்லாம் மட்டும் சொல்லுவினோம்.
அப்போ அடுத்த முறை இப்போ உங்களுக்கு முதல் தடவை சொல்லி செய்து தராமல் அடுத்த தடவை எலெக்ஷனுக்கு கேட்டு வரைக்கும் நீங்கள் சொல்லலாம் தானே? நீங்கள் போன முறை எப்படி செஞ்ச நீங்கள் இப்போ உங்களுக்கு போடலான்னு சொல்லி ஏதாச்சும் ஒன்று செய்யலாமே.
சொல்றோம் நாங்கள்.
ஆ ஆ
சொல்றோம் நாங்கள் சொல்றோம் நாங்கள் அவையல் செய்வோம் மட்டும் சொல்லுவினோம். அப்புறம் அதை ஒன்றும் நடைமுறைப்படுத்துறதில்லை. அதில் அதை பற்றி அந்தந்த நேரத்துல மட்டும் விரும்பினோம், எந்த ஒன்றும் செய்கிறேன்.
ஆ ஆ ஆ அப்போ என்ன சாப்பாடுக்கெல்லாம் என்ன செய்றீங்க அந்த மழை நேரம்?
கொண்டு வந்து தாரவே பான் தெரியும்.
ம்
இந்த சமைத்த உணவுகள் கொண்டு வந்து தெரியும்.
ம் ம் ஸ்கூல் பிள்ளை எல்லாமே இருக்கா இங்கே கணக்கு பேர்?
ஓ, ஸ்கூல் ஏழும் படிக்க போறவே ஓயல் மட்டும் அங்க இருக்கு. இங்க இருந்து போறவே ஓயல் மட்டும்.
ம் ம் சரி அம்மா, நன்றி. எத்தனை பேர் வந்த போனோன்னு எழுதுறீங்களா?
சாப்பாடு சாப்பாடு சாமான் தந்தது போனது எல்லாம் எழுதுறோம். ஆமாம்,
எத்தனை பேர் வந்துட்டீங்க?
ஒரு பத்து பேர்.
ஆ, இது என்ன எழுதுற? இது என்னது?
வேறு ஏதோ எழுதுறாரு பஸ்.
ஆ, எத்தனை பேர் கண்டு சாப்பாடு எழுதுறீங்களா என்ன?
ம்,
ஆ, எத்தனை பேர் கொண்டு தந்துட்டீங்க சாப்பாடு?
ஒரு பத்து பேருக்கிட்ட வந்துடும்.
பத்து பேருக்கிட்ட.
ம், இந்த மாதத்துக்கு இந்த பானை தராங்க பாருங்க.
அப்போ காணுமே நான் இந்த மாதத்துக்கு.
இந்த மாதத்துக்கு இல்லை, இன்றைக்கு இன்றைக்கு
ஆ, உங்களுக்கு இல்லை இல்லை, பொதுவாக தானே நல்லா இருக்கு.
பொதுவாக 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 தந்துடுறாங்க.
ம் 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 ம்
இங்கே இவ்வளோ பேருக்கு நாங்கள் இதை புரிஞ்சு கொடுக்கோம்.
ம்
பிரிச்சு கொடுக்கணுமே சாப்பாடு.
இங்கே பாருங்க, குடும்ப பேரும்.
ம் ம் ம்
உண்மையாவா ஐயா எழுதுறாரு?
இந்த ஐயா எழுதி வச்சிருக்கேன் இன்றைக்கு ஒரு.
நீங்களாம் இப்போ எழுதி கொடுக்குறதாங்க மொழியில் என்ன?
ஓ, தேவை சாப்பாடு.
எத்தனை பேருக்கு தேவை சாப்பாடுன்னு?
எவ்வளோ குடும்பம் ஐயா இருக்குது?
ம் ம்
இது அறுபத்தி ஏழு குடும்பம் இப்போ சேர்த்து பண்ணிருக்கு.
அறுபத்தொரு குடும்பம்.
ம், இருநூற்றி மூணு பேர்.
எவ்வளோ பேர் இருக்கிறாங்க?
என்ன இருக்காங்க காணுமே. எல்லாம் வந்து சரியான மாதிரிக்கு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கணும் பாருங்க. இந்த வீடியோ பார்க்குறாக்கள் வந்து பொதுவாக பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. யாழ்ப்பாணத்தில் ஒரு சில இடத்தை தான் வந்து எல்லா யூடியூபர்ஸும் வந்து காட்டி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நீங்கள் இப்போ பார்க்க போகிற இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடியோவில் வந்து வாதரவத்தை பொக்கணை என்ற கிராமத்தில் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. ஹலோ, இங்கே வாங்க வாங்க வாங்க. என்ன வெள்ளத்துக்கு விளையாடுறீங்க? கடிக்காத கீழே காலை கொண்டு கடிக்காதே. அப்போ என் வெள்ளத்துக்கு தெரியுறீங்க?
நாங்கள் யாழ்ப்பாணம்.
ஆ, உள்ளே இருக்கணும் என்ன? பாம்போல் வெறும் இல்லை. ம், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்ட?
இப்ப சாப்பிட்டு.
என்ன சாப்பிட்ட நீங்கள்? சோறு பானோ சோறோ? பானை. சரி, ஓகே, கவனமாக இருக்கணும். பாய். என்ன மாதிரி இப்போ மழை நேரங்கள் என்ன மாதிரி வளர்க்குறேன்?
என்ன சார், ஒன்றும் செய்யலாமலே இருக்குது. என்னென்றால் தரவை கிரவை எல்லாம் முட்டிடுது, புட்டி விட்டு முட்டிடுது.
ம் ம்
அதால் நாங்கள் பராமரிக்க இல்லாமல் கிடக்கு.
ம் அப்போ ரஜ்ஜி கொடுக்கலாமே, ரஜ்ஜி கொடுக்கலாம் பராமரிக்க அடிக்கு.
அப்போ என்னங்க? ஓ இல்லை, என்னண்டு நாங்கள் வளர்க்குறது என்ன பிரயோஜனமாக இருக்கணுமே, அதானே.
ம், நான் சும்மா சொன்னேன். கஷ்டம்தான் ஐயா. இப்போ ஆடு மாடுகள் கோழிகள் எல்லாம் இப்போ எல்லா இடத்தையும் எல்லாம் வந்து செத்தும் போகுது என்ன மழைக்காண்டி என்ன?
மழைக்கு இப்போ புரட்சி போய் போகுதுகள்.
ம்
இதுகள் என்ன உயிரை அணைக்குமோன்றது தான் சந்தேகம்.
ம் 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 ம்
அதுகள் இங்கே பாருங்க, என்ன நனைஞ்சி உரைச்சி தான் கொட்டிலேக்கு ஒரு ரெண்டு அடி தண்ணி நிற்கிது கொட்டில்.
ம் தவிடு புண்ணாக்கெல்லாம் இப்போ விலை கூட.
அப்போ அதுக்குள்ளே மேலே பரன் கட்டித்தான் ஆடுகளை விட்டுருக்குறோம்.
ம் ம்
அப்போ தற்சமயம் நித்திர தூங்கி விழுந்தால் ஆடு சரி, குளிருக்கு பிரச்சனை தானே.
சரி சரி. ம்
மற்றது ஆடுகளுக்கு குளிர்ச்சிகள் அது இதுகள் பருக்க அதுகளுக்குரிய வ- வசதியும் இல்லை. என்னடா பனடோல் என்றாலும் பருக்கினா தான் அந்த குளிரை எடுக்கும்.
ம்
அதுகளுக்கு கூடி இங்கே அப்படி வசதி உள்ள இதாக இல்லை.
கவலைப்பட தேவையில்லை. ரெண்டு மூணு நாளையிலெல்லாம் சீ சீரா வந்துடும் நினைக்கிறேன்.
என்ன எப்படியும் ஒரு கிழமை செல்லும் போலோட தண்ணி
தண்ணி பார்த்தேன்னா.
உங்களோட உங்களோட ஏரியாவோ அது?
வத்துறதுக்கோ. என்ன பிரச்சனை என்றால் இந்த இதால் வந்து தொண்டமனாரால பாயிற இடம் தடுத்துட்டு, மற்றது இங்கே எங்கே அது என்னன்னு சொல்றது, நாவல்குழி நாவல்குழி பாதையும் பிரச்சனையாக போச்சு.
ம் ம் ம்
என்னென்றால் அவைய தண்ணி திறந்து வேலைக்கே திறந்து விடணும்.
ம்
வெள்ளம் வந்தாப்புலையும் என்ன.
உங்களை சந்திக்க தான் வந்த நாங்கள். என்ன மாதிரி நிலவரம் நாங்கள் வந்தோமா அந்த வெள்ளங்கள் எல்லாம் இந்த என்ன மாதிரி நிலவரங்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்க வந்து நாங்கள் வீடியோக்கள் எடுத்து போகிறோம்.
நீங்கள் யாரு?
நாங்கள் இந்த யாராச்சும் உதவி செய்ய விருப்பம்னு சொன்னால் இந்த கிராமத்துக்கு உதவி செய்வீனாம். அதுக்காண்டி தான் வந்திருக்கிறோம். என்ன மாதிரி உங்களோட ஊரில் வந்து சரியான மாதிரிக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, என்ன செய்கிறீங்க? சாப்பாடுகளுக்கு எல்லாமே என்ன செய்கிறீங்க?
சாப்பாடு ஆக்கள் தாரது இன்றைக்கும் சமைச்சு தந்தது.
ஆ இன்றைக்கு போலீஸ் தந்தான்னு சொல்லிச்சுனேன் இப்போ.
ஆ ஓ அப்படி கடை பேர் இப்படி இப்படி தா பானைகள் சாப்பாடெல்லாம் மாறுறது வந்து வந்து சாங்கள் சாப்பிட்றோம்.
ம் ம்
தண்ணிகள் இன்னும் ரெண்டு நாளைக்கு கண்டா வீட்டுக்கு மேலே வந்து ஒன்றும் செய்கிறாங்க. அவ்வளோ கஷ்டம்.
ம்
மாடு ஆடு கட்டுறதே கஷ்டப்பட்டு தான் தண்ணி ரெண்டு மேய்ச்சல் இல்லாமல் கஷ்டப்பட்டு தான் மேய்க்கிறோம்.
ம்
இப்போ அங்கே போகணும். நான் ரெண்டு மாடு ரெண்டு ஒரு மாடான் வச்சு வளர்க்குறது.
ம் மற்றதம்மா இதெல்லாம் வந்து வயல் நிலங்கள் இஞ்சால இருக்கிறது.
இது வயல் என்று வயலாக இருந்தால் தரைகள் இப்போ எல்லாம் இப்போ முந்தி இருந்ததா அந்த காலத்தில் இருந்துருக்கு.
ம் ம் ம்
நம்ம மங்கட காலம் இல்லாத காலத்தில் வயல் இருந்திருக்குது. அந்த வயலுக்கு இப்போ தண்ணியாக வந்துடுது. இப்போ இல்லை ஒன்றும் செய்யல செய்யல வெள்ளம் தானே.
ம்
அந்த காலத்தில் ஆட்கள் வெள்ளம் செய்திருக்கலாம், எங்களுக்கு தெரியாது. அப்போ இப்போ எல்லாம் ஒரே வெள்ளம் தான் வந்தாலும் ஒன்றும் செய்யலாது. இதெல்லாம் தண்ணி நெல் வைக்கிறவ இந்த தரைகளுக்கு இப்போ தண்ணி நிற்க விதைக்கிறேன் விதைக்கா விடணும்.
ம் ஆமாம், நான் கேட்குறேன்னு இல்லை. இதுக்கு வந்து நீங்கள் ஒரு அங்காலையும் தானே தண்ணி உங்களோட கிராமத்துக்கு வருது. இதில் ஒரு பண்டு மாதிரி கொண்டு போட்டால் என்ன? உங்களோட இந்த ரோட்டோட சேர்த்து அப்படி ஒரு பண்டு ஒன்று போட்டுக்கலாம்.
அப்படி யாராச்சும் செய்து பார்க்கலாம் தானே. நீங்கள் யாராச்சும் செய்து பார்க்கலாம் தானே.
ஆ என்னம்மா நீங்கள் இப்படி எங்கிட்ட கேட்டால் இப்படி நீங்கள் இப்போ நீங்கள் ஊரில் இருக்கிற நீங்கள் பாருங்க, இந்த இஞ்சால தண்ணியெல்லாம் இஞ்சால வெறுமா போல நடக்குது.
செய்யலாம்ல எங்களுக்கு தெரியுமே. அப்போ அப்போ நாங்கள் ஏன்னா ஓ இது வெள்ளாம் ஒன்றா தான் இருக்குது. எல்லாம் கடை தண்ணி வெல்வடை வெள்ளத்துறை தண்ணி எல்லாம் வரும்.
ஆ ம்
அதில் ஒரு சங்கோடு கலை அந்த அந்த கஞ்சாவோடு இருக்குல்ல, அதில் ஒரு பாலம் இருக்குது.
ம்
அந்த பாலம் அடைச்சிருக்கணும் ஒரியா உடைச்சிருந்தா போகும் ஒரியாது.
ம்
அது உடனே மாவி பஞ்சால் அது வராது வராது.
ம்
அப்படி எனக்கு தொடர்பா காற்று செல்லும், காற்றுக்கு உதாச்சு கொண்டு வரும்.
ம் ம் சரியம்மா சரியம்மா, சந்தோஷம்.
அப்படி யாரை அடிச்சு கொண்டு வரும்.
நான் போயிட்டு வரேன்.
ஓ ஓ.
கேள்வியில கேளு.
தங்கச்சி உங்களை வீடியோ எடுத்து போடலாம் தானே? சொல்லுங்க.
எடுக்க வேணாமண்டா எடுக்க வேணாம்னு சொல்லுங்க. சும்மா உங்களோட கிராமத்தை பற்றி தான் கேட்போம் நாங்க.
எடுக்க தேவையில்லை, எடுக்க எடுக்கலாம் தானே? ஆ சரி, ஓகே. என்னண்டாம்மா நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்களா முதல்? எந்த ஸ்கூல்? வாதரவத்து. என்ன எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
பத்தாம் ஆண்டு.
இப்படி இந்த ஊத்த தண்ணி கணிக்கிறீங்களே, பிரச்சனை இல்லையா? வீட்டை போய் உள்ளே இருக்கலாமே.
மாடாடு கட்டணும்.
ஆடு கட்ட வந்த நீங்களே என்ன? ஓ, சாப்பாடுக்கு என்ன செய்றீங்க? இந்த வெள்ளத்துக்கு வீட்டை சமைக்கிறீங்களா இல்லாட்டிக்காரன் கொண்டு தாரவையா?
கொண்டு வருவினம்.
ம். அப்போ என்ன சாப்பிட நீங்கள் மத்தியானம்?
எனப்பான் தந்தவ.
பானகம் தந்தவேன். ஓகே. அப்போ என்ன இப்போ ஸ்கூலில் கொஞ்சம் லீவ் ஆகுமே ரெண்டு மூணு நாளைக்கு மழைக்காண்டி? ஆ சரி, இதெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. ரெண்டு மூணு நாள் எல்லாம் இந்த வெள்ளங்கள் எல்லாம் போயிடுமே நம்ம. சரி, சந்தோஷமா?